ஆ ஹலோ நண்பா, அவங்க Freez boys. என்ன ஆகி போச்சுன்னா, நேற்று பேஞ்ச மழையில் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். யார் யார் வீட்டில் இடிஞ்சு இடிஞ்சு இடிஞ்சுது, யார் யார் வீட்டு மரம்லாம் வீணாக போணுச்சு, அதெல்லாம் எனக்கு தெரியல. பட் ஆனால் பாருங்கள், தண்ணி எப்படி அடிச்சு நவுத்தின்னு வருது பார்த்தீங்களா? அப்போ எவ்வளோ மழை இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. இவ்வளோ மழை இருக்குது. எங்கள் ஊருக்கு எவ்வளோ ஒதுக்கினாலும் தெரில. எங்கள் ஊருக்கு எப்படி இருந்தாலும் புது கடைக்குன்னு சொல்லிட்டு ஒரு இரநூறு கோடி கிட்ட ஒதுக்கியிருப்பாங்க.
అరే నీ అబ్బా.
அந்த இரநூறு கோடி என்ன பண்ணாங்கன்னு தெரில. அது என்ன பண்ணிருப்பாங்க, எப்படின்னா சாப்பிட்டு போகணும், அது கேஷுவலாக சாப்பிட்றது தானே. அப்புறம் என்ன, இது இங்கேயே எப்படி இருக்குதுன்னா, இப்போ சென்னையில் எப்படி இருக்கும், சென்னையில் எப்படி இருக்குன்றத நம்ம ஃபஸ்ட்டு யோசிக்கணும். சென்னையில் இதை விட பயங்கரமாக இருக்கும். அதுக்கு தான் நாலாயிரம் கோடி தந்திருக்காங்க. அந்த நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு கோடி தந்திருக்காங்க. அந்த நாலாயிரத்தி ஐநூறு கோடி என்ன பண்ணாருன்னு கேட்டால் அவருக்கும் இன்ன வரைக்கும் பதில் தெரில, எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில.
சென்னையில் திமுக அரசின் மாபெரும் சாதனை. சென்னை.
ஆக அந்த நாலாயிரம் கோடியை அடுத்த வழியில் நான் செலவழிக்கிறேன், செலவழித்து காட்டுகிறேன் என்று நிரூபணம் செய்கிறேன். ஆக.